எனது நூல்கள் பற்றிய அந்த கூட்டத்துக்கு வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. என்னுடைய இரண்டு தொகுப்புகள் பற்றிய இந்த கூட்டத்துக்கு முதல் முறையாக இப்பதான் கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த வந்திருந்த அனைவருக்கும் நன்றி.
கொரோனா தான் காரணம் முதல் தொகுப்பு நிகழ்வு வைக்க முடியாம போனதுக்கு.
மேடை பேச்சு வந்து எனக்கு வந்து பாக்யராஜ் டான்ஸ் ட்ரை பண்றது மாதிரி, அதனால வராது, சரியா வராது.
அவராவது ட்ரெயின் ஒன்று பண்ணுவாரு.
இரண்டாவது தொகுப்பு அதிகமா கோவிட் பீரியட்ல இந்த ஊரடங்கு காலகட்டத்துல என்னுடைய அனுபவங்கள், நான் பார்த்த விஷயங்கள், அதை பத்தின தொகுப்பு. இரண்டாவது தொகுப்பு பத்தி யாரும் பேசலன்னு ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. பெருசா இம்ப்ரெஸ் ஆகலையோ அப்படின்னு நினைக்கிறேன். அது எனக்கு வந்து எல்லாருக்குமே அந்த அந்த லாக்டவுன் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது புதுசு, எனக்கு ரொம்ப புதுசு, எனக்கு புதுசு. நான் 2022ல 21ல கோவிட் வந்தது எனக்கு. ஒரு 10 நாள் ஐசியூல இருந்தேன். அந்த டைம்ல என் மிஸ்ஸஸ் வந்து என்னை ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது என்னன்னா, வீடு வந்து மெயின் ரோட்ல இருக்கும். வீட்டை வந்து இந்த நகராட்சியில இருந்து தகர கதவு வச்சு ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாங்க. ஷேர் ஆட்டோல வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி பஸ்ல வர வரைக்கும் பிரச்சனை இருக்காதான். ஷேர் ஆட்டோல ஏறி ஒதுங்கி உட்காந்துக்குவாங்களாம். ஒதுங்கி, ஏன்னா வீட்டு வாசல்ல இறங்கும்போது மற்றவங்க வந்து ஒரு கோவிட் பாசிட்டிவ் வீட்டுல இருந்து ஒருத்தர் நம்மளோட டிராவல் பண்ணிருக்காங்களே அப்படின்றதுக்காக ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிடுவாங்களாம், ஒரு பயப்படுவாங்க போல இருக்கு. அந்த அது பயப்படுவாங்கன்றது உங்களுக்கு முன்னாடி தெரியுன்றதுனால ஒதுங்கி உட்காருவாங்களாம். ஒதுங்கி உட்கார்ந்து அந்த வீட்டுக்கிட்ட வந்து வண்டி நிப்பாட்டி இறங்கும் போது அவங்க வந்து ஐயோ இந்த ஆட்டோல ஏறினது பெரிய மிஸ்டேக் போல இருக்கு அப்படின்ட்டு அவங்க நினைச்சிட்டு, ஆனா நம்ம நேரடியாகவும் நம்மகிட்ட சொல்ல முடியாம போவாங்க. அடுத்த நாள் வந்து முத நாள் ஏறினவங்க யாராவது இருந்தாங்கன்னா அந்த ஆட்டோவில் வரமாட்டேன், வேற ஒரு ஆட்டோவில் வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தெரிஞ்சவங்க எல்லாரும் இருக்கும்போது அந்த ஒரு ஷேர் ஆட்டோக்குள்ள வந்து ஒடுங்கி உட்கார்றது அப்படின்ற ஒரு பெயின் இருக்குல்ல, அது வந்து என்னால கவிதைக்குள்ள கொண்டே வர முடியல என்னால. அவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப அது பின்னாடி ஹாஸ்பிட்டல் வந்து இந்த விஷயத்த கேட்கும் போது எனக்கு ரொம்ப இதா இருந்தது. எல்லாருக்குமே ஒரு பர்சனலா இந்த பீரியட் வந்து ஒரு வேற வேற எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கோம். எனக்கு பிஸ்னஸ்லயும் சரி, ஃபேமிலி லைஃப், என்னோட ஹெல்த்து, எல்லாத்துலயுமே பெரிய இம்பேக்டா இருந்தது இந்த பீரியட். அந்த பீரியட் பத்தி எனக்கு எழுதுனதுல வேற யாரும் எழுதல அல்லது ஜாஸ்தி இதை யாரும் கவனம் எடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு குறை இருந்தது. அது அந்த நேரத்துல ஒரு கலெக்டிவா ஒரு தொகுப்பு கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக கூட ட்ரை பண்ணேன். அப்ப இளங்கோ கிருஷ்ணன் வந்து நீங்க எழுதுங்க, நான் வேணா ஹெல்ப் பண்றேன், மற்றபடி நான் இது நான் எப்படி இதுல வேலை செய்ய முடியும்னு தெரியல அப்படின்னு சொன்னாரு. ஆனா அப்படி ஒண்ணு வந்திருக்கணும் தமிழ் சூழல்ல. கலெக்டிவா நிறைய பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கோவிட் வந்து எப்படி கிராஸ் ஓவர் பண்ணி வந்திருக்கோம் அப்படின்றதுல நிறைய பேர் எழுதி வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும்ட்டு எனக்கு தோணுது. முதல் தொகுப்பு எல்லாருடைய முதல் தொகுப்பு மாதிரி எனக்கும் என்னுடைய முதல் தொகுப்பு ரொம்ப பிடிச்ச தொகுப்பு தான். ரெண்டு தொகுப்புமே எனக்கு ரெண்டு தொகுப்புமே பிடிக்கும். பட் ரெண்டாவது தொகுப்பு பத்தி யாரும் பேசலன்றதுதான் ஒண்ணுதான் எனக்கு ஒரு இந்த கூட்டத்துல குறையா இருந்தது, வேற ஒண்ணும் இல்லை.
கடை கடை.
பரவாயில்ல, அடுத்த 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 கூட்டத்துல பேசுவாப்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிகழ்ச்சிக்கு வேலைகளோட ஒதுக்கி எல்லாரும் வந்திருந்த எல்லாருக்கும் நன்றி. வணக்கம்.